ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3. ஏற்கனவே இயல் 5, 6, 7, 1, 2லாம் பார்த்தாச்சு. இப்போ இயல் 3 நீலகேசி அவரை பற்றி பார்க்க போகிறோம். ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று நீலகேசி. சமண சமய கருத்துக்களை விளக்குகிறது எதுனா நீலகேசி. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 10 சுருக்கங்களை கொண்டது. இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசியினுடைய ஆசிரியர் எழுதினது யாருன்னு அறியப்படவில்லை இன்னும். இது வந்து 10 சருக்கங்களை கொண்டது. சருக்கங்களை நோயும் மருந்தும் நீலகேசி காப்பியத்தின் தரும உரை சருக்கத்திலிருந்து பாடல் தரப்பட்டுள்ளன. நோய் அந்த பாட்டு வந்து நோயும் மருந்தும் அந்த நீலகேசி காப்பியத்தின் அதில் தரும உரை சருக்கத்திலிருந்து அந்த பாடல் வந்து என்ன தரப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட்டு கவிமணி தேசிக விநாயகனார் வருமுன் காப்போன் அந்த இதில் உள்ளது, சாப்டர் உள்ளது. கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி என போற்றப்படுபவர் யாருன்னா தேசிக விநாயகனார். குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இவர் வந்து இவருக்குடைய மாவட்டம் குமரி. எந்த ஊரில் பிறந்தவர்னா தேரூரில். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அடிக்கடி வர்ற கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கிறது இது ரிப்பீட்டாக. கவிதை நூல்கள் வந்து இவர் எழுதிய கவிதை நூல்கள் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், மருமக்கள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும். மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்து உமர் கய்யாம் பாடல்கள். இவர் வந்து மொழிபெயர்த்த நூல்கள் எதுனா உமர் கய்யாம் பாடல்கள். நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு நற்காட்சி, திறத்தன தன்மையுடையன, கூற்றவா பிரிவுகளாக, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே, மணி துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார், நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் பாதுகாத்தல், திட்டுமுட்டு தடுமாற்றம். நெக்ஸ்ட்டு பிறவி துன்பங்களை தீர்க்கும் மருந்து 3 இது இருக்குது. எதுலாம் நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். உடல் நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும், பிணி இல்லாமல் வாழ்வதல் ஆகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3 இருக்குது. நீலகேசி கூறும் அந்த பாடத்தில் வந்து நீலகேசியில் வந்து கூறும் நோயின் வகைகள் 3. மருந்தினால் நீங்கும் நோய், எதனாலும் தீராத தன்மையுடைய நோய், வெளி தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருத்தல். நெக்ஸ்ட்டு உலகில் டேஷ் கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராய் இருப்பார். உறுதி கொண்டவர் தான் உலகில் வந்து எனது மகிழ்ச்சி உடையவராக இருக்க முடியும். காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தார். வையம். வையம்னா என்ன பொருள் பார்த்தோம்? உலகம்.
சித்த மருத்துவர் யாருன்னா கு. சிவராமன். சித்த மருத்துவர் வந்து கு. சிவராமன். தமிழர் தத்துவமான டேஷ் உடலுக்கும் உடலின் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றத்தை விளக்கின எதுனா சாங்கேயம் ஆசீவகம். ஆசீவகம். மரபு மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது சித்த மருத்துவம். மரபு மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது சித்த மருத்துவம். நெக்ஸ்ட்டு மரபு மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது எதுனா சித்த மருத்துவம். மரபு மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது சித்த மருத்துவம். வேர்பாறு தலைபாறு மிஞ்சினகால் பற்ப செந்தூரம் பாரே என்றனர் யாருன்னா சித்தர்கள். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினகால் பற்ப செந்தூரம் பாரே என்றனர் சித்தர்கள். சித்த மருத்துவத்தில் எதை வச்சு மருந்துகளாக மாற்றும் வல்லமை இருந்ததுன்னா தாது பொருட்களையும் உலோகத்தையும் மருந்துகளாக மாற்றும் வல்லமை இருந்தது தான். எதுலனா சித்த மருத்துவத்தில் தாது பொருளையும் உலோகத்தையும். உணவின் நீட்சியாக இருப்பது மருந்து. உணவின் நீட்சியாக இருப்பது எதுனா மருந்து. உணவுக்காக சமையலறையில் செலவிடும் நேரத்தை டேஷ் என நினைக்க வேண்டும். நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம். உணவுக்காக நம்ம சமையலறையில் செலவிடும் நேரத்தை நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் என நினைக்க வேண்டுமா? இன்றைய நோய்கள் பெருகியிருக்க காரணம் வந்து இயற்கையை விட்டு விலகி வந்தது தான். நம்ம இப்போ வந்து நோய்கள் பெருகியிருக்க காரணம் வந்து நம்ம இயற்கையை விட்டு செயற்கைக்கு மாறினதுனால தான் நிறைய நோய்கள் பெருகியிருக்கு. உடல் நலத்துக்காக நாள்தோறும் செய்ய வேண்டியவை 45 நிமிடம் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம், 5 நிமிடம் யோகா தியானம் மூச்சு பயிற்சி, 7 மணி நேரம் தூக்கம், 3 லிட்டர் தண்ணீர் அருந்துதல், 3 லிட்டர் தண்ணீர் அருந்துதல். காலை உணவுக்கு முன் நம்ம வந்து பழங்கள் என்ன பழங்கள் சாப்பிடணும்னா கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழங்கள். உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய் வந்து இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய். உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய் வந்து இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருந்தாக பயன்படுத்தியது தாவரங்களை தான் என்ன செஞ்சுருக்காங்க, மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ மனித மூளை பற்றி பார்க்க போகிறோம். உலகத்திலே மிக மிக வியப்பானது அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் வந்து மனித மூளை தான். இது வந்து உணர்ச்சிகளின் பிறப்பிடமாக செயல்படுது. செல்களின் எண்ணிக்கை வந்து ட்ரில்லியன், 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் என்ன செய்து இருக்குது. நியூரான்களின் வலைப்பின்னல் தான் தன்னுணர்வு, புத்திசாலித்தனம், படைப்பு உணர்ச்சி, ஞாபகம் இது எல்லாமே எதுலேருந்து தான் நியூரான்களுடைய வலைப்பின்னலிருந்து நமக்கு வெளிப்படுது. அமைப்பு முதுகு தண்டிலிருந்து தான் முளைக்கிறது. மடிப்பு இது வந்து நம்ம சயின்ஸில் நல்லா படிச்சிருப்போம். இதில் கொஞ்சம் இப்போ மூளை பற்றி கொடுத்துருக்குறாங்க தமிழில்.
அந்த அமைப்பு எப்படி இருக்கும்னா மடிப்பு மடிப்பாக முட்டைகோஸ் அல்லது வெங்காயம் போல் இலை போல் உள்ள இலை போல் அந்த மடிப்பு மடிப்பாக காணப்படும். மூன்று பாகம் இருக்குது. உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளை வந்து கண், மூக்கு இவற்றின் முடிவுலேருந்து என்ன செய்யுது? முன்மூளை. முன்மூளை வந்து அது. சிறுமூளை உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியும் கட்டுப்படுத்து. சிறுமூளை வந்து உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் வளர்ச்சியும் கட்டுப்படுத்துகிறது. மூளையின் பசி உயிர் வழி பசி தான் இது மூளையின் பசி. ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. குருதினா ரத்தம். ஒரு நிமிடத்திற்கு வந்து எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறதுனா 800 மில்லி ஒரு நிமிடத்துக்கு. தன்னிச்சையான செயல்களுக்கு முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்பு இருக்கின்றன. தன்னிச்சையான செயல்களுக்கு முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்பு இருக்கின்றன. மூளையின் வல இடப்பகுதி எப்படி? வலப்பக்க செய்திகள் வந்து இடப்பக்க பகுதி, இடப்பக்க செய்திகள் வந்து வலப்பக்க பகுதி. மொழியறிவு வந்து இடப்பகுதியில் தான் இருக்குது. இப்போ வந்து இடப்பக்க பகுதி உள்ள மூளை வந்து என்ன, எப்படி, எது செய்ய, எதை செயல்படுத்தினா பேச, எழுதுவதற்கு, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க, அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம், அதெல்லாம் இடப்பக்க பகுதியிலேருந்து வருது. நெக்ஸ்ட்டு வலப்பக்க பகுதியிலேருந்து, அதான் இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதியிலேருந்து எதுனா கவிதை எழுதுவது, படம் போடுதல், படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பதெல்லாம் என்னது? வலது பக்கத்துலேருந்து. வலது பகுதி நடிகர்கள், பாடகர்கள், கலைஞர்கள், இசைக்கருவிகள் கையாளுபவர்கள் தான் வலது பகுதி. அந்த இதாகணும், அந்த மூளை இதை செயல்படுறதுன்னு தான் அவங்க வாங்குறாங்க. இடப்பகுதி கணக்கு ஆசிரியர்கள், பட்டய கணக்காளர்கள், இந்திய ஆட்சிக்கு பணிக்கு படித்தவர்கள். 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோமா? எத்தனை நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம்? 90 நிமிடங்களுக்கு. சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் 20 வருடம் தூங்குகிறான். சராசரி மனிதன் தனது 20 வருடம் தூங்குகிறான். 3 லட்சம் கனவு காண்கிறானா? 3 லட்சம் கனவு காண்கிறான். மூளையின் பல பகுதிகளை பாதிப்பது என்பது மட்டும் உறுதி. கற்பது அனுபவ அறிவு. மூளையின் பல பகுதிகளை பாதிப்பது என்பது வந்து மட்டும் உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுனா கற்பதும் அனுபவ அறிவு.